ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் பூசணிக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம நல்லா வதக்கி ஆட்டி குழம்புக்கு சாந்து ஊற்ற போகிறோம். ஸோ சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. மொச்சக்கொட்டையை நைட்டே ஊற வச்சு தண்ணி உப்பு போட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி யூஸ் பண்ண போகிறதில்ல, மொச்சக்கொட்டையை மட்டும் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை மொச்சக்கொட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். போகணுன்னா நான் சொல்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை, நல்லா வாசமாக இருக்கும். 12 பேர் இந்த குழம்பு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அமாவாசை டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ரெசிப்பியில் இந்த குழம்பும் ஒன்று. அமாவாசை டைம்லலாம் கோயிலில் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி மெத்தட் தான். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கோயிலில் கொடுக்குற குழம்பு நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. ஒரு 3 மினிட்ஸில் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அளவான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். குழம்புக்கு புளி சேர்த்தி ஊற்றுறதை விட இந்த மாதிரி நம்ம தக்காளி பழம் போடும்போது ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மாங்காய் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த குழம்புல மாங்காய் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க நீங்கள் சாம்பார் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுங்கிறனால 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும். மசாலா போட்டு நல்லா இதாயிருச்சு. இந்த டைமில் கால் முடிக்கும் கம்மியாக நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நாட்டு வெங்காயமாக இருந்தால் நல்லா ருசியாக இருக்கும். பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். மாங்காய் இருந்துச்சு, ஸோ அதனால் கால் பீஸ் அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். கால் பகுதி மாங்காய். மாங்காய் போட்டு செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழம்பு நாங்கள் எப்போ செஞ்சாலும் ஒரு பெரிய பாத்திரத்தில் தான் செய்வோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் கொடுத்து விடுவோம்.
கத்திரிக்காய் வந்து நாட்டு கத்திரிக்காய் கிடைச்சா பெஸ்ட்டு. அது கிடைக்கலங்கிறதுனால இந்த மாதிரி ஒயலட் கலர் கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். அடுப்பில் பாத்திரத்தை வச்சதுக்கப்புறமா நீங்கள் கத்திரிக்காய் அரிஞ்சுக்கோங்க, இல்லைனா கருத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலெண்ணெய் தாங்க நான் பயன்படுத்துகிறேன். இந்த குழம்புக்கு பெருசாக அதிகமான எண்ணெயும் தேவைப்படாது. காயோட டேஸ்ட்டு தான் குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி பூசணிக்காய் நீங்கள் வாங்கும்போது மஞ்சள் பூசணிக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை முழுசாக போடும்போது நல்லா ருசியாக இருக்கும். லைட்டாக வதங்கினாலே போதும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் பூசணிக்காய்க்கு தோல் இல்லாமல் போடுவாங்க. நான் குழம்பை பொறுத்த வரைக்கும் தோலோடு தான் போடுவேன். அப்போ தான் சீக்கிரமாக குலையாது. நமக்கு பூசணிக்காய் கிடைக்கும் சாப்பிடும் போதெல்லாம், குழம்போடய கரைஞ்சி போயிடும். பூசணிக்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும், சீக்கிரமாக குக் ஆகிடும். பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா? ஸோ ஒரு 2 to 3 minutes நல்லா வதக்கி விட்டாலே போதும். நம்ம ஆல்ரெடி மசாலா அரைக்கும் போது அளவான உப்பு போட்டிருக்கோம். இப்போ காய்க்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கலர் கொடுக்கறதுக்கு நம்ம காய் போட்டோன்னுமே மஞ்சத்தூள் போட்டு வணக்கும் போது குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். குழம்புக்கு மெயினான ரீசன் பார்த்திங்க அப்படின்னா பூசணிக்காய் வந்து நல்லா இனிப்பான பூசணிக்காய் இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பூசணிக்காய் வாங்கும் போது மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டாச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் பூசணிக்காய் வதங்கினாலே போதும். கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் கத்திரிக்காய் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் நாட்டு காய்கறிகள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அவரைக்காய்லாம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்துங்க. பொதுவாக வந்து அமாவாசைக்கு கோயிலில் கொடுக்குற போது கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, பூசணிக்காய், அவரைக்காய் அது எல்லாமே போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். காயெல்லாம் போட்டு நல்லா பிரட்டி விட்டுடலாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். உங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த குழம்பு நீங்கள் செய்வீங்களா, இல்லை இதுக்கு என்ன பேர் சொல்வீங்கன்னு மறந்துடாமல் சொல்லுங்கள். காயெல்லாம் லைட்டாக வதங்கியாச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாந்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு அளவான சாம்பார் தூள் ஆல்ரெடி அது வதக்கும் போதே போட்டாச்சு. கொஞ்சமாக நம்ம தேங்காவும் போட்டாச்சு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் கூட சாம்பார் தூள் இல்லை வரமிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
சாந்து ஊற்றியாச்சு. இப்போ அளவான தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கணும். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். காய் வந்து இப்படி இப்போ பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் பெருசு பெருசாக நிறையா இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வதங்கி குழம்பெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காயெல்லாம் சுருங்கிரும். அதனால தான் நான் அந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 7 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க, லோ டு மீடியம் ஃப்ளேமில். பாருங்கள், காயெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. காயும் நல்லா கரைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியுத டிஃப்ரென்ஸ் நம்ம ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போக்கும்? பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு சீக்கிரமாக திக்காயிடும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் வேக வச்சு வச்சுருக்க மொச்சக்கொட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கருப்பு மொச்சக்கொட்டை இல்லை வெள்ளை மொச்சக்கொட்டை எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மொச்சக்கொட்டை போட்டு ஒரே ஒரு கொதி தான். ஏன்னா பூசணிக்காய் குழஞ்சனால குழம்பு சீக்கிரமாக திக்காக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி கூட குழம்பு கன்சிஸ்டன்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் புளிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புளி கரைச்சல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு அவ்வளோதான், இறக்கியாச்சு. ஆஸ் யூஷுவல் ஒரு நார்மலான தாளிப்பு. கடலெண்ணெய், கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், இவ்வளோ தான். ஒரு சிம்பிளான தாளிப்பு தான். இப்படியே மாங்காய் பூசணிக்காயெல்லாம் குழஞ்சி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மொச்சக்கொட்டையோடு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு இனிப்பு, புளிப்பு, காரம் மூணுமே இருக்கும் இந்த குழம்புல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு எவ்வளோ பேர் வீட்டில் செய்வீங்கிறதையும் என் கூட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறமா கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவி அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. ரொம்ப மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வடித்த சாதத்தில் தலவாழை இலை போட்டு வடித்த சாதத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் இல்லை நெய் விட்டு அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க.